ஏழாம் வகுப்பு கணிதம் பாடம் ரெண்டு பயிற்சி ரெண்டு புள்ளி ரெண்டில் ஃபஸ்ட்டு சம் இருபத்தி ஒரு சதவீதம். இப்போ இந்த சதவீதத்தை தசம எண்ணாட்டு மாற்ற சொல்லியிருக்கிறாங்க. சரியா, சதவீதத்தை தசம எண்ணாட்டு மாற்ற சொல்லியிருக்காங்க. நம்ம சதவீதத்தை எப்படி எழுதுவோம்? பை நூறுன்னு போடுவோமா? அப்போ இருபத்தி ஒன்று பை நூறு. இருபத்தி ஒன்று பை நூறுங்கும்போது இதில் ரெண்டு ஜீரோ இருக்கிறதால நம்ம ரெண்டு தசம் தள்ளி புள்ளி வைக்கலாமா? ஒன்று ரெண்டு. அப்போ இங்கே தசம் வச்சிரும். இதுக்கு பின் இந்த பக்கமாக ஒரு ஜீரோ போட்டுட்டோன்னா ஜீரோ புள்ளி ரெண்டு ஒன்று. அடுத்து செகண்ட் அதுலேயே தொண்ணூற்றி மூணு புள்ளி ஒரு சதவீதம். தொண்ணூற்றி மூணு புள்ளி ஒன்று பை நூறுன்னு போட்டால் இந்த தசமும் நம்மளுக்கு இங்கே ரெண்டு தசமும் இந்த இடது பக்கமாக போக வேண்டியது வந்துடும். ஒன்று ரெண்டு. சரி, அப்போனா தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. இப்போ இந்த தசமம் இங்கே வந்துச்சு அப்படின்னா ஜீரோ புள்ளி ஒன்பது மூணு ஒன்று. சரியா, இந்த தசமத்தை நம்ம ஒன்று ரெண்டுன்னு கொண்டு வந்துட்டோம்னா இங்கே வந்துடும். அப்போ இந்த பக்கமும் ஜீரோ போட்டுட்டோம்னா ஜீரோ புள்ளி ஒன்பது மூணு ஒன்றுன்னு நம்மளுக்கு ஆன்சர் கிடைக்கும். அடுத்து மூணாவது நூற்றி ஐம்பத்தி ஒரு சதவீதம்.
சாதம் உள்ள போட்டு.
நூற்றி ஐம்பத்தி ஒரு சதவீதம். இப்போ நூற்றி ஐம்பத்தி ஒன்று பை நூறுன்னு எழுதணும்னா எத்தனை தசம் தள்ளி புள்ளி வைக்கணும்? இடது பக்கமாக ரெண்டு தசம். இப்போ ஒன்று ரெண்டு, ஒன்று புள்ளி அஞ்சு ஒன்று. அடுத்து நாலாவது அறுபத்தி அஞ்சு சதவீதம். அறுபத்தி அஞ்சு பை நூறு. ரெண்டு தசம் தள்ளி இடது பக்கமாக புள்ளி வைக்கும்போது ஒன்று ரெண்டு, இங்கே தசம் வந்துடும். அப்போ ஜீரோ புள்ளி ஆறு அஞ்சு. அடுத்து அஞ்சாவது ஜீரோ புள்ளி ஆறு நாலு சதவீதம். ஜீரோ புள்ளி ஆறு நாலு பை நூறுன்னு வந்துடும். அப்புறம் நம்மளுக்கு இடது பக்கமாக ரெண்டு தசம் தள்ளி புள்ளி வைக்கும்போது ஒன்று ரெண்டு. ஓகேவா, ஒன்று ரெண்டு. ரெண்டாவது தசமத்துக்கு இங்கே நம்பர் இல்லாதனால நம்ம ஒரு ஜீரோ சேர்த்துட்டு இப்போ தசமம் எங்கே வந்துடும்னா இங்கே வந்துடும். இந்த தசமம் இங்கே வந்துடும். வரும்போது ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ ஆறு நாலு. அவ்வளோதான் ஃபஸ்ட்டு கணக்கு. ரெண்டாவது கணக்கு, பின்வரும் ஒவ்வொரு தசம எண்ணையும் சதவீதமாக மாற்றுக. இப்போ தசம எண் தந்திருக்காங்க, நம்ம இப்போ வந்து சதவீதம் மட்டும் மாற்றணும். சரியா, சதவீதமாக மாற்றணும் அப்படின்னா நூறால் நம்ம என்ன பண்ணணும்னா பெருக்கணும். ஓகேவா, நூறு சதவீதத்தால் பெருக்கணும். இப்போ வந்து சதவீதத்தை தசம எண்ணா மாற்றணும்னா சதவீதத்தை வந்து தசம எண்ணா மாற்றணும்னா அதை நூறால் வகுத்தோம். ஓகே, போன கணக்கில் வகுத்தோம். இப்போ தசம எண்ணத்தை வந்து சதவீதம் மாற்றணும், நூறு சதவீதத்தால் பெருக்கிக்கணும். ஓகேவா, இப்போ பாருங்க, இப்போ இந்த தசம எண்ணில் எத்தனை தசம் தள்ளி புள்ளி இருக்கு பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு. இப்போ இந்த தசமத்தை நம்ம நீக்கணும் அப்படி அப்படின்னா எதால் வகுக்கணும் அப்படின்னா ஆயிரத்தால் வகுக்கணும். ஏன்னா இங்கே மூணு தசம் தள்ளி புள்ளி இருக்கிறதுனால ஆயிரத்தால் வகுத்தோம் அப்படின்னா ஆயிரத்துல எத்தனை ஜீரோ வரும்? மூணு ஜீரோ வரும். அதனால் நம்ம எதால் வகுக்கிறோம்னா ஆயிரத்தால் வகுக்கும்போது இது நம்மளுக்கு முழு எண்ணாட்டு மாறிடும். இருபத் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு பை ஆயிரம் இன்டு நூறு சதவீதம். ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். இப்போ இதில் நம்ம பத்து வந்திருக்கு. பத்து வந்துச்சுன்னா இதில் ஒரு ஜீரோ தான் இருக்குது அப்படின்னா ஒரு தசமும் நம்ம இங்கே இடது பக்கமாக தள்ளி வைக்கிறோம். ஓகேவா? வச்சுட்டோம் அப்படின்னா இருபத்தி எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் கிடைக்கும். அடுத்து செகண்ட் சம் ஒன்று புள்ளி அஞ்சு ஒன்று ஒன்று புள்ளி அஞ்சு ஒன்று ஒன்று புள்ளி அஞ்சு ஒன்று இன்டு நூறு சதவீதம். ஓகேவா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எத்தனை தசமம் தள்ளி இங்கே புள்ளி இருக்குன்னா ஒன்று ரெண்டு. அப்போ எதால் நம்ம வகுக்கணும் அப்படின்னா நூறால் வகுக்கும்போது இது முழு எண்ணாட்டு மாறிடும். நூற்றி ஐம்பத்தி ஒன்று பை நூறு இன்டு நூறு சதவீதம். அப்போ இந்த நூறையும் நூறு நம்ம அடி கொடுத்துடலாம். அடி கொடுத்துட்டோம் அப்படின்னா நூற்றி ஐம்பத்தி ஒரு சதவீதம். இதுதான் இப்போ இதுக்கான ஆன்சர். இப்போ மூணாவது ஒன்று புள்ளி ஜீரோ ஒன்பது ஒன்று புள்ளி ஜீரோ ஒன்பது இன்டு நூறு சதவீதம். இதுல எத்தனை தசம் தள்ளி புள்ளி இருக்குன்னு பாருங்க. ரெண்டு தசம் தள்ளி புள்ளி இருக்கு. அப்புறம் நூறால் அதை வகுக்கணும். வகுத்தா இது நூற்றி ஒன்பதாக மாறிடும். நூற்றி ஒன்பது இன்டு நூறு பை நூறு இன்டு நூறு சதவீதம். இப்போ இந்த நூறு இந்த நூறு அடி கொடுத்துட்டோம் அப்படின்னா நூற்றி ஒன்பது சதவீதம். அடுத்த நாலாவது ஜீரோ புள்ளி ஏழு ஒன்று. ஓகேவா? ஜீரோ புள்ளி ஏழு ஒன்று ஜீரோ புள்ளி ஏழு ஒன்று இன்டு நூறு சதவீதம். இதுலேயும் ஒன்று ரெண்டு தசம் தள்ளி புள்ளி இருக்கிறதுனால எழுபத்தி ஒன்று பை நம்ம நூறால் வகுத்துட்டோம் அப்படின்னா இந்த இது வந்து மூணு எண்ணாட்டு எழுபத்தொன்னுட்டு மாறிடும். இன்டு நூறு சதவீதம். இந்த நூறும் நூறும் அடி கொடுத்துட்டோம் அப்படின்னா எழுபத்தி ஒரு சதவீதம். அடுத்து அஞ்சாவது ஜீரோ புள்ளி எட்டு அஞ்சு எட்டு ஜீரோ புள்ளி எட்டு அஞ்சு எட்டு இன்டு நூறு சதவீதம். இப்போ இந்த தசம எண்ணை நம்ம முழு எண்ணை மாற்றணும். எந்த நம்பரில் வகுக்கணும்? ஆயிரத்தால் வகுக்கணுமா? ஒன்று ரெண்டு மூணு மூணு தசம் தள்ளி புள்ளி இருக்கனால ஆயிரத்தால் வகுத்துட்டோம் அப்படின்னா எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு பை ஆயிரம் இன்டு நூறு சதவீதம். இதில் ரெண்டு ஜீரோ இதில் ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிடுச்சுன்னா இங்கே நம்மளுக்கு பத்து வரும். அப்போ பத்துங்கும்போது ஒரு ஜீரோ இருக்கிறதுனால நம்ம இங்கே இடது பக்கமும் ஒரு தசம் தள்ளி புள்ளி வச்சுட்டோம் அப்படின்னா எண்பத்தி அஞ்சு புள்ளி எட்டு சதவீதம். அவ்வளோதான் ரெண்டாவது கணக்கு. மூணாவது கேள்வி, ஒரு தேர்வில் ஒரு மாணவர் எழுபத்தைந்து சதவீதம் மதிப்பெண்களை பெற்றார் எனில் அதை தசமமாக மாற்றி அமைக்க. சரியா, எழுபத்தைந்து சதவீதம் மதிப்பெண்களை பெற்றிருக்கிறாரு. அதை வந்து நம்மளுக்கு தசமம் மட்டும் மாற்ற சொல்லியிருக்கிறாங்க. மாணவர் பெற்ற மதிப்பெண் Is equal to எழுபத்தி அஞ்சு சதவீதம். சதவீதத்தை தசமம் என்னாட்டு மாற்றணும் அப்படின்னா எதால் வகுக்கணும் அப்படின்னா நூறால் வகுக்கிறோம். சரி, நூறால் வகுத்துட்டோம் அப்படின்னா இல்லை ரெண்டு ஜீரோ இருக்கணும், ரெண்டு தசமும் இடது பக்கமாக தள்ளி புள்ளி வைக்கும்போது இங்கே தசமம் வந்துடும். அப்போ ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சு. இப்போ இந்த கணக்கான ஆன்சர் என்னது? ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சு. அடுத்தது நாலாவது கணக்கு. ஒரு கிராமத்தில் எழுபது புள்ளி ஐந்து சதவீத மக்கள் கல்வியறிவை பெற்றிருந்தனர் எனில் அதை தசம எண்ணாக மாற்றுக. சரியா, தசம எண்ணாட்டு மாற்ற சொல்லியிருக்காங்க நாலாவது கேள்விக்கு. கல்வி அறிவு பெற்றிருந்த மாணவர்கள் எவ்வளோ பேர்னா எழுபது புள்ளி ஐந்து சதவீதம். இப்போ இந்த சதவீதத்தை தசமம் மட்டும் மாற்ற சொல்லியிருக்காங்க. எழுபது புள்ளி ஐந்து, ஓகேவா, எழுபது புள்ளி ஐந்து பை நூறுன்னு போடுறோம். இப்போ அப்போ எத்தனை தசம் தள்ளி புள்ளி வைக்கணும்? ரெண்டு தசம் தள்ளி புள்ளி வைக்கணுமா? ஒன்று ரெண்டு. அப்போ தசமம் இந்த தசமம் இங்கே வந்துடும். வந்துட்டு அப்படின்னா ஜீரோ புள்ளி ஏழு ஜீரோ அஞ்சு. அடுத்து அஞ்சாவது கணக்கு. ஒரு மட்டைப்பந்து ஆட்டைக்கா ஆட்டக்காரர் எண்பத்தாறு சதவீதம் ஓட்டங்களை சேகரித்ததால் அதை தசமமாக எழுதுக. ஓகேவா, எண்பத்தாறு சதவீதம் தந்திருக்காங்க, அதை எதை மாற்ற சொல்லியிருக்காங்க? தசமம் மட்டும் மாற்ற சொல்லியிருக்காங்க. அஞ்சாவது கணக்கு. மட்டைப்பந்து வீரர் சேகரித்த ஓட்டங்கள் ஈக்குவல் டு எண்பத்தி ஆறு சதவீதம். இப்போ இதை தசமம் என்னட்டு மாற்ற சொல்லியிருக்காங்க. எண்பத்தாறு பை நூறு. இல்லை எத்தனை தசம் தள்ளி புள்ளி வைக்கணும்? ரெண்டு தசம் தள்ளி புள்ளி வைக்கும்போது ஜீரோ புள்ளி எட்டு ஆறு. அவ்வளோதான். ஆறாவது கேள்வி என்ன தந்திருக்காங்க அப்படின்னா, ஒரு பள்ளியின் கொடி கம்பத்தின் உயரம் ஆறு புள்ளி ஏழு அஞ்சு மீட்டர் எனில் அதை சதவீதமாக மாற்றுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா, இந்த வந்து என்ன பண்ண சொல்லியிருக்காங்கன்னா சதவீதத்தை மாற்ற சொல்லியிருக்காங்க. அப்போ கொடி கம்பத்தின் உயரம் கொடி கம்பத்தின் உயரம் is equal to ஆறு புள்ளி ஏழு அஞ்சு மீட்டர். இதை இப்போ நம்ம ச சதவீதமாக மாற்ற போகிறோம். அப்போ என்ன பண்ணணும்னா ஆறு புள்ளி ஏழு அஞ்சை நூறால் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பெருக்க போகிறோம். ஓகேவா, ஆறு புள்ளி ஏழு அஞ்சு நூறால் பெருக்கிறோம். பெருக்கும்போது தசமம் எந்த பக்கமாக போயிடும்னா வலது பக்கமாக போயிடும். ஓகேவா, அப்போ இங்கே ரெண்டு ஜீரோ இருக்கனா நம்ம ரெண்டு தசம் தள்ளி புள்ளி வைக்கும்போது ஒன்று ரெண்டு தசமம் இங்கே வந்துடுறப்போ முழு எண்ணாற்று நம்மளுக்கு மாறிடும். அறுநூற்றி எழுபத்தஞ்சு சதவீதம். ஓகேவா, அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு சதவீதம்.
அடுத்தது ஏழாவது கணக்கு. இரண்டு ரசாயன பொருட்களின் எடைகள் இருபது புள்ளி மூணு நாலு கிராம் மற்றும் பதினெட்டு புள்ளி ஏழு எட்டு கிராம் எனில் அவைகளின் எடையின் வித்தியாசத்தை சதவீதத்தில் கூறுக. ஓகேவா? இரண்டு பொருட்களோட எடைகள் தந்திருக்கிறாங்க. ஒன்று வந்து இருபது புள்ளி மூணு நாலு தந்திருக்காங்க, இன்னொன்று பதினெட்டு புள்ளி ஏழு எட்டு தந்திருக்காங்க. இப்போ இதனோட வித்தியாசம் அப்படின்னா என்னது, ரெண்டுத்தையும் கழிக்க சொல்லியிருக்காங்க. கழிச்சுக்கிட்டு அதில் வரக்கூடிய ஆன்சரோட சதவீதம் தான் என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா? முதல் ரசாயனத்தின் எடை is equal to இருபது புள்ளி மூணு நாலு கிராம். அடுத்து இரண்டாம் ரசாயனத்தின் எடை is equal to பதினெட்டு புள்ளி ஏழு எட்டு கிராம். இப்போ அதனுடைய ரெண்டுத்தினோட வித்தியாசம் தான் என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ வித்தியாசம் is equal to இருபது புள்ளி மூணு நாலு மைனஸ் பதினெட்டு புள்ளி ஏழு எட்டு. இப்போ ரெண்டுத்தையும் கழிச்சிட்டோம் அப்படின்னா ஒன்று புள்ளி அஞ்சு ஆறு கிராம்னு கிடைக்கும். ஓகேவா? ரெண்டுத்தையும் கழிக்கிறோம். எப்படி கழிக்கணும்னு பாருங்கள். இருபது புள்ளி மூணு நாலுலேருந்து பதினெட்டு புள்ளி ஏழு எட்டை கழிக்கிறோம். நாலுலேருந்து எட்டு கழிக்க முடியுமா? முடியாது. அப்போ இங்கேருந்து கடன் வரும். இங்கே ரெண்டாம் மாதிரி இங்கே பதினாலு. அப்போ பதினாலுலேருந்து எட்டு போயிடுச்சுன்னா ஆறு. இப்போ இங்கே ரெண்டு ஏழு இருக்குது, கழிக்க முடியுமா? முடியாது. அப்போ என்ன பண்ணணும், இங்கேருந்து கடன் வாங்கணும். இங்கேயே நம்பர் இல்லை. அப்போ இங்கேருந்து கடன் வாங்கும்போது இங்கே ஒன்பது எட்டு மாதிரி இங்கே பன்னிரெண்டு. அப்போ பன்னிரெண்டுலேருந்து ஏழு கழிச்சோன்னா அஞ்சு, தசமத்தை வைங்க. ஒன்பதுலேருந்து எட்டை கழிச்சோன்னா ஒன்று. ஓகேவா? ஒ ஒன்று புள்ளி அஞ்சு ஆறு கிராம். இப்போ நம்மளுக்கு வித்தியாசம் கேட்டுட்டு அதுலேருந்து தான் சதவீதம் கேட்டிருக்கிறாங்க. சரி, அப்போ சதவீதம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும், நூறால் பெருக்கணும். இப்போ ஒன்று புள்ளி அஞ்சு ஆறை நூறு நூறால் பெருக்கிறோம். பெருக்கும்போது தசமம் எப்படி போயிடும்னா வலது பக்கமாக போயிடும். ஒன்று ரெண்டு. அப்போ இது மூணு ஏழு எட்டு மாறிடுமா? நூற்றி ஐம்பத்தி ஆறு சதவீதம் மாறிடும். ஓகேவா? அவ்வளோதான் இந்த கணக்குக்கான ஆன்சர். அடுத்தது எட்டாவது கணக்கு. கீழே கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் நிழலிடப்பட்ட பகுதியின் சதவீதத்தை காண்க. சரியா? மொத்தம் இதில் எத்தனை முக்கோணங்கள் இருக்குது அப்படின்னா நாலு முக்கோணங்கள் இருக்குது. அந்த நாலு முக்கோணத்தில் எத்தனை முக்கோணத்தில் நிழலிட்டிருக்காங்க அப்படின்னா ஷேட் பண்ணியிருக்காங்க. ஒரே ஒரு முக்கோணத்தில் தான் ஷேட் பண்ணியிருக்காங்க. மீதி முக்கோணம் நம்மளுக்கு ஷேட் பண்ணலை. ஓகேவா? என்ன பண்ணி சொல்லியிருக்காங்கன்னா நிழலிடப்பட்ட பகுதி, அப்போ இந்த ஒன்றே ஒன்று இதனுடைய சதவீதம் தான் என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. சரியா? மொத்த பகுதிகள் எத்தனை அப்படின்னா நாலு. மொத்த பகுதிகள் நாலு, அதில் நிழலிடப்பட்ட பகுதி ஒன்று தான். சரி, இதில் நாலு, நிழலிடப்பட்ட பகுதி ஒன்று. இப்போ இதனுடைய பின்னமாக எழுதணும் அப்படின்னா பின்னம் வந்து எப்படி எழுதலாம்? நாலில் ஒன்றில் ஷேட் பண்ணியிருக்காங்க. மொத்தம் நாலு முக்கோணத்தில் ஒன்றில் ஷேட் பண்ணியிருக்காங்க. சரி, இப்போ இதனுடைய சதவீதம் கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ ஒன்று பை நாலு இன்ட்டு சதவீதங்கும்போது நூறால் பெருக்கிறோம். ஒரு நாலு நாலு இருபத்தஞ்சி நாலு நூறு. ஓகேவா? அப்போது இருபத்தஞ்சி சதவீதம் தான் இந்த கணக்கான ஆன்சர். இந்த எட்டாவது கணக்கு ஆன்சர் என்னது? இருபத்தஞ்சி சதவீதம். அடுத்து என்ன கொள்குறி வகை வினாக்கள். நூற்றி நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்தை ச தசமமாக மாற்றினால், நூற்றி நாற்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சை எப்படி மாற்ற சொல்லியிருக்காங்கன்னா தசம மாட்டு மாற்ற சொல்லியிருக்கிறாங்க. தசம மாட்டு மாற்றணும்னு என்ன பண்ணணும்? நூறால் வகுக்கணும். ஓகேவா? சதவீதம்னா நூறால் பெருக்கணும், தசமங்கும்போது நூறால் வகுக்கணும். அப்போ நூற்றி நாற்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சை நூறால் வகுக்கிறோம். ரெண்டு ஜீரோ இருக்கிறனால நம்ம தசமம் மாற்றணும்னா என்ன பண்ணணும்? ரெண்டு தசமத்தை நம்ம இடது பக்கமாக கொண்டு வரணும். பெருக்கணும் அப்படின்னா வலது பக்கமாக தசமத்தை கொண்டு போகணும். இப்போ நம்ம வகுக்கிறதுனால எந்த பக்கமாக கொண்டு போகணும்? ஒன்று ரெண்டு இடது பக்கமாக கொண்டு போகணும். தசமம் இங்கே வந்துடும். அப்போ என்ன ஆன்சர் வந்துடும்? நூ ஒன்று புள்ளி நாலு ரெண்டு அஞ்சுன்னு வந்துடும். ஓகேவா? ஒன்று ரெண்டு ஒன்று புள்ளி நாலு ரெண்டு அஞ்சு. இப்போ அது எந்த ஆப்ஷனில் இருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட் ஆப்ஷனில் தான் இருக்கும், ஒன்று புள்ளி நாலு ரெண்டு அஞ்சு. அடுத்து ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ அஞ்சை சதவீதமாக மாற்றினால், இப்போ சதவீதமாக கேட்டிருக்காங்க. அப்போ உடனே உங்களுக்கு எப்படி ஞாபகம் வரணும்? நம்ம நூறால் பெருக்கணும்னு ஞாபகம் வரணும். ஜீரோ புள்ளி ஜீரோ அஞ்சு நூறால் பெருக்கிறோம். பெருக்கணும் அப்படின்னா இந்த தசமத்தை வலது பக்கமாக கொண்டு போகணும். சரி, இந்த தசமத்தை என்ன பண்ணணும்? வலது பக்கமாக கொண்டு போகும்போது ஒன்று ரெண்டு, ஓகேவா? ஒன்று ரெண்டு. அப்போ இந்த தசமம் இங்கே வந்துடும். அப்போ ஜீரோ புள்ளி அஞ்சு சதவீதம்னு கிடச்சிரும் ஆன்சர். அப்போ இதனுடைய ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி அஞ்சு. இது வந்து நம்மளுக்கு தேர்ட் ஆப்ஷன் தான் ஆன்சர், ஜீரோ புள்ளி அஞ்சு சதவீதம். அடுத்தது நாலு புள்ளி ஏழு சதவீத வடிவம் என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா? நாலு புள்ளி ஏழு சதவீத வடிவம். சதவீதம் போது எப்படி என்ன பண்ணணும்? நூறால் பெருக்கணும். அப்போ நாலு புள்ளி ஏழை நூறால் பெருக்கிறோம். பெருக்கணும் அப்படின்னா ரெண்டு தசமம் தள்ளி புள்ளி வலது பக்கமாக கொண்டு போகணும். அப்போ இங்கே ஒரு தசமம் இன்னொரு தசமத்துக்கு நம்பர் இல்லை. அப்போ அதுக்கப்புறம் ஜீரோ போட்டோம்னா நானூற்றி எழுபதுன்னு கிடைக்கும். இதனுடைய ஆன்சர் பார்த்தீங்கன்னா நாலாவது ஆப்ஷன் தான் நானூற்றி எழுபது சதவீதம். அவ்வளோதான் இந்த பயிற்சி கணக்கெல்லாம் முடிஞ்சிச்சு. Thank you.